வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் Germany munsterல இருக்கும் எங்களோட சின்ன அண்ணின்ற வீட்டு தோட்டம். காய்கறிகள் வீட்டுக்கு பின்னால் அவ்வளவும் ஏற்கனவே நான் வீடியோ ரெண்டு தரம் போட்டிருக்கிறேன். பாவக்காய் வந்து நல்லா காய்ச்சி தொங்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்க, எங்களோட ஊர் பைத்தங்காய் இருக்குது இல்லை, அதெல்லாம் நல்லா காய்ச்சிருக்கு. அதே மாதிரி கத்தரிக்காய், மிளகாய். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பைத்தங்காய், அந்த நீள பைத்தங்காய். அதோட வந்து பக்கத்தில் பாவக்காய், ரெண்டு கொடியும் உண்டாகவே இருக்குது பாருங்க. இருக்கிற இடமெல்லாம் பின்னுக்கு சுத்த வர இந்த மாதிரி பந்தல் போட்டு செய்திருக்கு. பாவக்காய் வந்து தாராளமாக எல்லா இடமும் நல்லா காய்ச்சி தொங்குது. எங்களோட தோட்டத்துலேயும் பாவக்காய் கொஞ்சம் தான், இந்த முறை கணக்காக இல்லை, ஒரு சின்ன இடம் தானே. இருந்தாலும் எங்களுக்கு ஒரு முதல்ல ஒரு ரெண்டு காய், அப்புறம் ஒரு அஞ்சு காய் காய்ச்சிருந்துச்சு. இது பார்த்திங்கன்னு சொன்னால் நீத்து பூசணி. நீத்து பூசணி பாருங்கள், அப்படியே மேலே அந்த கீழே கொடியாக விடாமல் அப்படியே மேலே படர்ந்து இருக்குது. நல்லா காய் விட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் முதல் பார்க்க சின்னதாக இருந்தது, இப்போ நல்லா பெருத்து வந்துருச்சு. இன்னும் பெருக்கும். சில சில அந்த காய்கள்ன்ற இதை பொறுத்து இருக்குது. மற்றது இது பார்த்திங்கன்னு சொன்னால் மிளகாய். மிளகாய் வந்து பழுத்துருச்சு, காயும் இருக்குது, பழமும் நிறைய இருக்குது. பழுத்த மிளகாயும் எடுத்துருக்கு நிறைய. பச்சை மிளகாய் பஞ்சம் இல்லை, நல்லா தாராளமாக கிடக்கு. பெரும்பாலும் எங்களுக்கு வந்து முக்கியமாக அந்த பச்சை மிளகாய் வந்து நிறைய தேவைப்படும் தானே, அது நாங்களே போட்டு எடுக்கல வந்து இன்னும் நல்லா இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் காடை, காடையும் வளர்க்குறார்கள், அது நிறைய இருக்குது. காடை முட்டை வந்து சத்து கூடத்தானே, உள்ள முட்டையும் இருக்குது பாருங்க. அப்படியே சுத்தவரம் வந்தால் இருக்கிற இடமெல்லாம் வந்து காய்கறி தோட்டம்தான். நடக்கிற பாதையை தவிர மற்ற இடத்துல எல்லாம் பெரும்பாலும் மிளகாய் வந்து தாராளமாக இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கத்தரி மற்ற அவரை தோட்டம் நல்ல செழிப்பாக இருக்குது. இந்த பூசணி கொடி போகுது போல் இருக்குது. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே பார்த்தா கீழே கத்தரி போகிற பாதை ரெண்டு பக்கமும் கத்தரி, கத்தரியில் நல்ல காய் இருக்குது. இடையில வந்து நல்லா வெயில் இருந்ததானே, இப்போ வெயில் இருக்கைக்குள்ள வந்து வெயில் இருந்தால் தான் இந்த காய்கறி வந்து நல்லா வளர்ச்சி தரும். கத்தரிக்காய் நிறைய தான் இருக்குது. எங்களோட ஊர் கத்தரி, நீள கத்தரி. கீழே கீழே மட்டும் இல்லை, தொட்டிகள்லேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் இந்த கொடியோடி வாழைக்கண்டு, பெரும்பாலும் எல்லா இடங்கள்லேயும் பாவக்கண்டு நிற்கிது. நல்லா காய் கிடக்குது. கத்தரி பூத்துருக்குது. இன்னமும் இன்னும் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம்தான். அதுக்கடையில் வந்து இந்த கத்தரியெல்லாம் நல்லா காய் வந்துடும். வாழைக்கன்றுகள் நல்ல செழிப்பாக இருக்குது. சுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சைட்டில் எங்கெங்கே இடம் இருக்கோ அந்த இடமெல்லாம் தொட்டிகளில் வந்து இந்த கத்தரி, மிளகாய் அந்த மாதிரி நிறைய இருக்குது. எல்லாத்துலேயும் காய் இருக்குது. பெரும்பாலும் எல்லா கன்றுலேயும் காய் இருக்குது. கத்தரிக்காய், வெண்டிக்காய், பைத்தங்காய், அவரை, நீத்து பூசணி, இது வந்து குக்கும்பர் மாதிரி இருக்குது. அதுவும் காய் வந்திருக்குது. பெரும்பாலும் எல்லா இடங்களும் வந்து காய்கறியால் நிறைஞ்சு போயிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டுக்கு பின்னால் இடம் இருந்தால் ஒரு குட்டி தோட்டம் செய்து பாருங்கள். அதுவும் அந்த வீட்டில் இந்த மாதிரி செய்து பார்க்கல அதில் வர்ற கிடைக்கிற சந்தோஷம் அலாதியானது.
ஆ இது வந்து சுக்குனி, சீமை சுரக்காய், மற்ற பூசணி வந்து பச்சை பூசணிக்காய், அது நல்லா வந்திருக்கு. இப்போவும் பூக்கள் இருக்குது. ஆனால் இப்போ இனி வரும் காலங்கள் இன்னும் ஒரு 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 மாதம் குளிருக்கு முன்னம் எல்லாம் எடுத்துடுறாங்க. இந்த பாருங்கள் பூசணி, பச்சை பூசணி, பூசணி எல்லாம் நல்லா தான் வந்திருக்கு. பெரும்பாலும் வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு பின்னால் இருக்கிற இடத்துல எல்லாம் நடப்பாதையை தவிர மற்ற இடமெல்லாம் வந்து ஒரே காய்கறி தான். இது தக்காளி, அவர் காவலுக்கு ஒருத்தர் நிற்கிறார். இந்த வீடியோ வந்து அண்ணர் ஜெர்மனிலேருந்து எடுத்து அனுப்பியிருந்தவர். நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்குது. பெரும்பாலும் எல்லா இடமும் பார்த்திங்கன்னு சொன்னால் மிளகா கண்டு தான் கூடுதலாக இருக்குது. ஏன்னு சொன்னால் மற்ற மரக்கறிகள் கொஞ்சமாக இருந்தாலும் எங்களோட தேவைக்கு வந்து முக்கியமாக மிளகாய், அதை வந்து நாங்கள் கொஞ்சம் கூடுதலாக வச்சு எடுக்கிறது தானே. வேறு என்ன, இந்த மாதிரி அருமையான தோட்டம் நீங்களுக்கும் நீங்களும் வீட்டுக்கு பின்னால் இடம் இருந்தால் செய்து பாருங்க. பிடிச்சிருந்தால் சந்தோஷம். பாய்.